நீ எந்த பேச்சுருக்கு இதையாக இருந்து தெரியுமா என் மகன் என் இனக்காவலன் பிரபாகரன் மணக்காவலன் மேறி வீணப்பருடைய மகன் சும்மா அதுவனியில் கூடாது எனக்கு இங்கே பாரு என் மொழி காக்க இனம் காக்க என் எல்லை காக்க போராடி உயிர் நீத்த ஒவ்வொருவனும் பெரியார் நீ வந்து பாரு நீ பெரியாரை போற்றுவோம் அது என்ன சொல்றது பெரியாரை பேனாது ஒழிகி பெரியாரால் பேராயிரும்பை தரும் யார் பெரியார் செயற்கரிய செய்வார் பெரியார் சிறியர் செயற்கரிய செய்யாதார் இப்ப நீங்க சொரியா இருப்பாரு சொல்றீங்க பாத்தீங்களா அவர் என்ன செயற்கரிய செய்திருக்காரு நீ மூணாம் தேதி வரை காத்துரு அவர் அவரு அவர் எல்லாரையும் போற்றும் போட்டா நான் ஒரு தமிழ் தே தேசிய இனத்தின் பிள்ளை தமிழின் மகன் என் தாயை ஒழிக்கணும் என்னடா தமிழ தமிழ மட்டும் படிக்காதடா ஆங்கிலத்தையும் படிச்சுக்கடா அது வெளிநாட்டில் போய் வேலை செய்ய தொடர்புக்கு சரியா வரும் தமிழை மட்டும் படிக்காத ஆங்கிலத்தையும் படிச்சுக்க எல்லாரும் பேசுனது என்ன இருக்கு தாய்ப்பால் பைத்தியங்களே சொல்லுது தாய்ப்பால் அந்த நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமா வருது தாய்ப்பால் குடிக்கணும் நீ தாய்ப்பாலே பைத்தியம் உங்களுக்கு புரியுதா தாய்மொழி கல்லாத அதுல என்ன இருக்குது தாய்மொழியில் அது சனியே அது ஒரு காட்டு மிராண்டி மொழினா நீ நீங்க தமிழ் தானே பேசுறீங்க தமிழர் தானே உங்க மொழி காட்டு மிராண்டி மொழினா நீங்க யாரு அதை பேசுற நீங்க யாரு நான் கேட்கறதுக்கு பார்த்து நீங்க யாரு காட்டு மிராண்டி இதை நீங்க ஒத்துக்கிறீங்களா உலகத்திற்கு அறிவியல் நாகரிகம் தொழில்நுட்பம் வேளாண்மை ஏய் உங்க திராவிட இயக்கத்தின் டூ பாயிண்ட் ஓ தலைவர் தானே பார்த்து சொல்றாரு ஐயாயிரம் ஆண்டுக்கு முன்னாடி இரும்ப உருக்கிய தொழில்நுட்பம் வச்சிருக்கான் தமிழ் அப்ப அது அறிவியல் மொழி இல்லையா ஏய் அரவரை என்ன நீ அதுல என்ன இருக்குன்னு கேக்குறிய தமிழ்ல என்ன இருக்குன்னு கேக்குறாரு இவர் கன்னடர் அப்ப அதுல இருக்கா இவர் தெலுங்கு அதுல இருக்கா இவர் மராட்டியர் அதுல இருக்கா இவர் குஜராத்தி அதுல இருக்கா இது மலையாளத்துல இருக்கா தமிழ்ல மட்டும்தான் இல்லையா என்ன இல்ல தமிழ் என்ன இல்ல தமிழ்ல உலக மொழிகளின் தாய் தமிழ் அப்ப இத்தனை உலக பேரறிஞரும் போற்றிய மொழி உலகத்தின் முதல் மொழி அது அழினா என்ன என் தாய்மொழியை அழிக்கச் சொன்னவன அழிக்கிறதா மான தமிழன் ഒവ് മരണിങ്ങനെ നേരം